அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ முஹ்கமி தன்ஸீல். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்ன ஹாதல் குர்ஆன யஹ்தி லில்லதி ஹிய அக்வம். கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கைருல் கலாமி கிதாபுல்லாஹ் வ கைருல் ஹதியி ஹதி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸதகல்லாஹுல் அஸீம் வ ஸதக நபியுல் கரீம். ரப்பி அவுஸிஅனி அன் அஷ்குர நிஅமத்தக அல்லதி அன்அம்த அலை. அல்லாஹும்ம அக்ஃபிர் ஷுயூகனா வலிஜமீஇல் ஹாதிரீன பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, ஒருமுறை நபித்தோழர் முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபியினுடைய வாகனத்தில் நபிக்கு பின்னால் இருந்தார்கள். நபிக்கும் அவருக்குமான இடைவெளி என்பது ஒரு சேணத்தினுடைய பிற்பகுதி மட்டும்தான், அவ்வளவு நெருக்கமாக இருந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஆதை அழைத்தார்கள். யா முஆத் என்று அழைத்தார்கள். லப்பைக், அடிபணிந்தேன், என்ன என்று கேட்டார்கள். இரண்டாவது முறையும் அழைத்தார்கள். முஆத் பின் ஜபல் லப்பைக், உங்களுக்கு நான் அடிபணிந்தேன், சொல்லுங்கள் யா ரசூலல்லாஹ் என்று கேட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்றாவது முறையும் முஆதை அழைத்தார்கள். முஆத் என்று அழைத்தார்கள். அப்போதும் லப்பைக் யா ரசூலல்லாஹ், அல்லாவின் திருத்தூதரே, உங்களுக்கு நான் கட்டுப்பட்டேன் என்று சொன்னார்கள். மூன்று முறை அழைத்து அதற்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மக்கள் அல்லாவிற்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன தெரியுமா என்று கேட்டார்கள். அல்லாஹு ரசூல் ஆலம், அல்லாஹ்வும் அவனது திருத்தூதரும் தான் இதை குறித்து அறிவார்கள் என்று முஆத் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாவை மட்டும் வணங்குவது, அவனுக்கு இணையாக எதையும் கற்பிக்காதிருப்பது தான் மக்கள் அல்லாவிற்கு செய்ய வேண்டிய கடமை என்று சொன்னார்கள். மீண்டும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஆதிடத்திலே கேட்டார்கள், அல்லாஹ் மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமை என்ன தெரியுமா என்று கேட்டார்கள். அல்லாஹு வ ரசூலுஹு அலம், அல்லாஹ்வும் அவனுடைய திருத்தூதரும் தான் அறிவார்கள் என்று அவர்கள் சொன்னார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இவ்வாறு தன்னை மட்டும் வணங்குகிற அந்த மக்களை வேதனை செய்யாமல் இருப்பது அல்லாஹ்வின் மீது கடமை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இது ஒரு செய்தி. மக்கள் அல்லாவிற்கு செய்ய வேண்டிய கடமை, அல்லாஹ் மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமை. இந்த செய்தியை தனக்கு மிக நெருக்கமாக இருக்கிற முஆத் ரலியல்லாஹு அன்ஹுவிடத்திலே சொல்லக்கூடிய நபி அவர்கள் எதற்காக மூன்று முறை அழைத்தார்கள் என்கிற கோணத்திலே ஹதீஸினுடைய ஆய்வாளர்கள் ஆராய்ச்சி செய்து ஒரு பதிலை தருகிறார்கள். முக்கியமான கருத்துக்களை சொல்லும்போது கேட்பவர் முழு கவனத்தோடு இருக்கிறாரா இல்லையா என்று பரிசோதிப்பது மிக முக்கியம். மிக குறிப்பாக ஆசிரியர்களுக்கு இதில் ஒரு பாடம் இருக்கிறது.
ஆசிரியர்கள் தனது கடமை பாடம் நடத்துவது என்கிற அளவில் இல்லாமல் தான் நடத்துகிற பாடத்தை மாணவர்கள் கவனிக்கிறார்களா என்று உறுதி செய்து கொள்வது மிக முக்கியமானது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா வகையிலும் முன்மாதிரியாக இருப்பதைப் போல பேராசிரிய அந்த பொறுப்பிலும் அவர்கள் முன்மாதிரியாக இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால், இன்னமா புஇஸ்தும் அல் முஅல்லிமா, நான் கற்றுக் கொடுக்கும் ஆசிரியராகவே அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்று கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே தான் சொல்ல வந்த மிக முக்கியமான கருத்தை முஆது தவற விட்டுவிடக்கூடாது என்பதற்காக தனக்கு மிக நெருக்கமாக இருந்தாலும் அவருடைய கவனம் தன் வார்த்தைகளில் இருக்கிறதா என்பதை சோதித்துக் கொள்வதற்காக 3 முறை கேட்கிறாங்க, 3 முறை அழைக்கிறார்கள். 3 முறை அவர் பதில் சொல்லுகிறார். அதற்கு பிறகுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கேள்வியை கேட்கிறார்கள். மக்கள் அல்லாவிற்கு செய்ய வேண்டிய கடமை என்ன? முஆதுக்கு தெரியாது, தெரியாது என்று சொல்லவில்லை. அல்லாஹு வரசூலுஹு அலம், ஆண்டவனும் அவன் திருத்தூதரும் தான் அறிவார்கள். எவ்வளவு பொருத்தமான பதில், எவ்வளவு தன்மையான பதில், எவ்வளவு பணிவான பதில். அதுபோல ஆண்டவன் மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன என்று கேட்கிற போதும் அதே பதிலை சொல்லுகிறார்கள். அல்லாஹ்வும் அவனது திருத்தூதரும் தான் அறிவார்கள் என்று சொல்லுகிறார்கள். எவ்வளவு பொருத்தமான பதில். அதற்கு பிறகுதான் அந்த கேள்விக்கான விடையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. மக்கள் இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமை அவனை மட்டும் வணங்குவது, அவனுக்கு இணை வைக்காதிருப்பது. அல்லாஹ் மக்களுக்கு செய்கிற கடமை, செய்ய வேண்டிய கடமை, தன்னை மட்டும் வணங்குகிற இந்த மக்களை வேதனையில் ஆழ்த்தாமல் இருப்பது. இந்த கடமைகளை புரிந்து கொண்ட நாம், மக்களாகிய நாம், இறைவனுக்கு செய்ய வேண்டிய அடிப்படை கடமையான இறைவனை மட்டும் வணங்குகிற தன்மையில் உறுதியாக இருப்போம். அதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.